வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை விமான நிலையம் பற்றி ஒரு ஆர்டிஐயில் ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்குங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ பரந்தூரில் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பரந்தூர் அப்படிங்கிற இடத்துல இன்னொரு விமான நிலையத்தை அமைப்பதற்கு கவர்மெண்ட் முடிவில் வந்து இருக்காங்க. ஆனால் அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய கிராம மக்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் கடுமையாக எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டு வருஷம் வந்து ஆக போகுது, போராட்டம் நடத்தி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது, இல்லை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் அந்த பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கக்கூடிய முடிவுல இருந்து பின் வாங்கலை. இப்போ இதை வந்து நம்ம ரிலேட் பண்ணிக்க முடியும். இந்த ஆர்டிஐ ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதையும் அதை பார்த்ததுக்கப்புறம் பரந்தூரில் விமான நிலையம் அவசியம் தானா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்படி என்ன தெரியுமா ஷாக்கிங்கான டேட்டா கிடைச்சிருக்கு. நீங்கள் சென்னை விமான நிலையத்துடைய டோட்டல் பரப்பளவு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் சென்னை விமான நிலையம் இருக்கு. அதில் விமானத்துடைய ஓடுபாதை, விமானங்கள் நிறுத்தும் இடம், இது மட்டுமே ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு ஏக்கர் பரப்பளவில் இருக்கு. நீங்கள் இப்போ சென்னை விமான நிலையத்தில் ரெண்டு விமான ஓடுதளம் இருக்கான் ரெண்டு விமான ஓடுதளம் இருக்கான். ஆனால் அதில் ஒரு விமான ஓடுதளம் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது, ஒன்று பயன்படுத்தப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. முதல் விமான ஓடுதளம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஓடுபாதையுடைய நீளம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு மீட்டரு, அகலம் நாற்பத்தி அஞ்சு மீட்டரு. ரெண்டாவது விமான ஓடுபாதையுடைய நீளம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு மீட்டரு, அகலம் நாற்பத்தி அஞ்சு மீட்டரு. அப்போ ரெண்டு விமான ஓடுபாதை இருந்தும் ஒரு ஓடுபாதையை மட்டும் ஏன் வந்து பயன்படுத்துறீங்க? ரெண்டையுமே பயன்படுத்தினா இன்னும் ஏகப்பட்ட விமானங்களை இயக்க முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் இப்போ வந்து உருவாகுது. நீங்க இதே மாதிரி சென்னை விமான நிலையத்துடைய அந்த பரப்பளவு இதே அளவு தான் மும்பை, மகாராஷ்டிராவில் மும்பை இருக்கு பார்த்தீங்களா, மும்பை ஏர்போர்ட்டும் இருக்கு. ஆனால் மும்பை ஏர்போர்ட்ல ஒரு நாளைக்கு சராசரியாக ஆயிரம் விமானங்கள் கிட்ட வந்து இயக்கப்படுது. இதுவே நம்ம சென்னை விமான நிலையத்தில் முன்னூத்தி சொச்சம் தான், முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு விமானங்கள் மட்டும்தான் இயக்கப்படுது அப்படிங்கிற டேட்டா கிடைச்சிருக்கு. ரெண்டு ஓடு பாதையையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம சென்னை விமான நிலையத்தில இருந்தும் ஆயிரம் விமானங்கள் கிட்ட நம்ம வந்து இயக்க முடியும். அதெல்லாம் சரி பண்ணாம எதுக்கு வந்து சம்பந்தமே இல்லாம பரந்தூர்ல வந்து எதுக்காக இப்ப வந்து விமான நிலையத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிற கேள்விகள் இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது உருவாகுது. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா சென்னை விமான நிலையத்தை சுத்தியே ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் காலி நிலங்கள் இருக்கு. அந்த காலி நிலங்களை வந்து கையகப்படுத்தி ரெண்டு ஓடுபாதையை நான்கு ஓடுபாதைகளாக மாத்தினா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்களை சென்னை ஏர்போர்ட்ல இருந்து விமான நிலையத்திலிருந்து இயக்க முடியும். பரந்தூர் அப்படிங்கிற அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பரந்தூர்ல அமைக்கப்படக்கூடிய விமான நிலையத்தினால எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா? பத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் அழிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, விவசாய நிலங்கள் அழிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல ப்ராப்ளம் இருக்கு. அப்புறம் எதுக்காக அதுக்கு வந்து போறாங்க கவர்மெண்ட்? ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. பரந்தூர்ல விமான நிலையம் அமைச்சே ஆகணும் அப்படிங்கிற ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டேட்டாவெல்லாம் வந்து அவங்க கருத்தில் கொண்டு சென்னை விமான நிலையத்திலேயே நல்லா வந்து யூட்டிலைஸ் பண்ண முயற்சி வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பட்ஜெட்டை பத்தி திமுகவினர் பயங்கரமா கத்தி கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பைக்கு ஒரு பைக்குக்கு வந்து ஒரு லட்ச ரூபா பைக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி.
பதினாலு பர்சன்டேஜ் சிஜிஎஸ்டி, பதினாலு பர்சன்டேஜ் எஸ்ஜிஎஸ்டி. அப்போ இருபத்தி எட்டாயிரம் ரூபாயில் பதினாலாயிரம் ரூபா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, பதினாலாயிரம் ரூபா மாநில அரசாங்கத்துக்கு போகுது. இது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு பர்சன்டேஜ் ரோட் டேக்ஸு. இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் ரோட் டேக்ஸ் யாருக்கு போகுது? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. அப்போ அது ஒரு பதினஞ்சாயிரம். முதல்ல அந்த ஜிஎஸ்டியிலேருந்து பதினாலாயிரம், ரோட் டேக்ஸ் மூலமாக பதினஞ்சாயிரம், டோட்டலாக எவ்வளோ? இருபத்தி ஒம்போதாயிரத்துக்கிட்ட வருதா? அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அந்த ஜிஎஸ்டியிலேருந்து மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து பிரிச்செல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகுது. அப்போது மத்திய அரசாங்கத்துக்கு வரக்கூடிய இந்த வருவாயை விட மாநில அரசாங்கத்துக்கு அதிக வருவாய் வருது பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கம் எவ்வளவு ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வராங்க. அதாவது மோடி மெடிக்கல் நம்ம பார்க்குறோம், ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து மருந்துகள் கிடைக்குது. புதிய வீடுகள் கட்டி கொடு கொடுப்பதற்கு வந்து மத்திய அரசாங்கம் காசு கொடுக்குறாங்க. உரத்துக்கு வந்து மானியம் கொடுக்குறாங்க. விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து போடுறாங்க. டிஃபென்ஸ் செக்டர் இராணுவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. வரக்கூடிய இந்த வருவாயிலேயே இவ்வளவு வந்து விஷயம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து பண்ணுது. மாநில அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி வந்து எழுப்புறாங்க. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வாட் வரி வந்து எடுத்துக்கிறாங்க. அது அது மூலமாக காசு போகுது. டாஸ்மாக் மூலமாக ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கிட்ட வந்து வருவாய் போகுது. இவ்வளவு சோர்சஸ் இருந்தும் நிதி நெருக்கடி, நிதி பிரச்சனை, வருவாய் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது பாஜகவினர் இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த டிபேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.